நீ இறைவனா இருந்தா இந்த வெளியே போயிரு, இந்த பவுண்டரிக்குள்ள நீ வரக்கூடாது, இந்த நாட்டுக்குள்ள உனக்கு என்ட்ரி கிடையாது, கடவுள்னு சொல்லிட்டு இங்க வந்துடக்கூடாது, ஓடிடு அப்படிங்கிறது. இதுதான் இன்னைக்கு வந்து எல்லா நாடுடைய சட்டம், இஸ்லாமிய அரசுடைய சட்டமும் இதுதான். எட்டாவது அத்தியாயத்துல அறுபதாவது வசனம் ALLAH சொல்றான், மேலும் அவர்களை எதிர்ப்பதென்று எதிர்ப்பதற்கென்று உங்களால் முடிந்த அளவு அதிகமான வலிமையையும் தயார் நிலையில் உள்ள குதிரைப்படையையும் திரட்டி வையுங்கள். இவற்றின் மூலம் ALLAHவுக்கும் உங்களுக்கும் பகைவர்களாக உள்ளவர்களை இவர்கள் அல்லாத வேறு பகைவர்களையும் நீங்கள் திகிலடைய செய்திட வேண்டும். அந்த பகைவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள், ஆனால் ALLAH அவர்களை அறிவான். மேலும் ALLAHவின் பாதையில் நீங்கள் எத்தனை எதனை செலவு செய்தாலும் அதற்குரிய முழுமையான கூலி உங்களுக்கு வழங்கப்படும். மேலும் நீங்கள் ஒருபோதும் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள். ஒரு அரசாங்க ஒரு அரசாங்கத்தை பார்த்து ALLAH என்ன சொல்றான்? அரசாங்கம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? இது muslim நான் muslim இல்ல, எல்லாருக்கும் பொருந்தும். அரசாங்கம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஃபுல் படைபலத்தோட இருக்கணும். ராணுவ பட்ஜெட்டு பெரிய லெவல்ல நீங்க ஒதுக்கணும். நியூக்ளியர் இருக்கிறதுலயே தரமான ஆயுதங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்பதான் உங்களை எதிரிகள் உங்க மேல படையெடுத்து வரமாட்டான். அந்த ஆயுதத்துக்கு பயந்து வரமாட்டான். அது இருந்தா தான். இப்ப ரஷ்யாட்ட என்ன சொல்றான்? வாயில தான் பேசணுங்கிறான். ஏதாவது என்னங்கிறான், என்னதான் இருந்தாலும் பேசலாம் ஜி, உட்காருங்க ஜி, ஏன் ஜி கோச்சிக்கிறீங்க, ஏன் நீ வந்து அடிச்சு பாருங்கிறான். இல்லைங்க பேசலாம் ஜி, ஏன் கொட்டு பாரு அப்படிங்கிறான், பேசலாம் ஜி. அதே வேறெல்லாம் இருந்ததுன்னா இந்நேரம் எடுத்துட்டு போயிருப்பாங்க படை. அப்போ ALLAH என்ன சொல்றான்? இன்னைக்கு வந்து உலகம் வந்து எதை பார்த்து பயப்படுது? துப்பாக்கி பார்த்துட்டோ, இந்த தீபாவளி துப்பாக்கி பார்த்துட்டு, இந்த ஏகே ஃபார்ட்டி செவனை பார்த்துட்டு, இந்த ராக்கெட் லான்ச்சரை பார்த்துட்டுலாம் பயப்படாது. எத்தனை அணு ஆயுத மிசைல் இருக்கு, எத்தனை சப்மரீன் இருக்கு, ரெண்டு தான். போர்க்கப்பல் எத்தனை இருக்கு, எத்தனை அணு ஆயுதம் இருக்கு. போர்க்கப்பல்லையும் அணு ஆயுதம் தாங்கக்கூடிய போர்க்கப்பல் இது எத்தனை இருக்கு, இது இருக்குதா? இங்க இருந்து அதுவும் கீழே நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து உன்னால வீச முடியும்னா நீ பெரிய ஆள். இப்போ ரஷ்யா என்ன ஆயிருச்சு, அதையும் தாண்டி சேட்டலைட்ல கொண்டு போய் அங்க போய் நிறுத்தி வச்சிருக்கு, வானத்துல நிறுத்தி வச்சிருக்கு. கீ வானத்துல இருக்கு, பூமியில இருக்கு, பூமிக்கு அடியில இருக்கு, அத்தனை ஆயுதம் வச்சிருக்கு. இது வந்து ALLAH சொல்றான். இப்போ இதுல எப்படி குஃபுர் வருதுன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ இது ALLAH சொன்னது. எந்த இஸ்லாமிய நாடாவது வச்சிருக்கா? சவுதி அரேபியா இருக்கா? கத்தார்ல இருக்கா? யூஏஇல இருக்கா? இருக்கு. நேட்டோட எது கொண்டாந்து அங்க வச்சிருக்கான் அவங்கள அடிக்கிறதுக்கு. என்ன அங்க கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கான். அப்ப அந்த அவங்க எல்லாம் ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் தயாரிக்க மாட்டோம்னு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க. இதுக்கு பேரு என்என்பிடி அக்ரிமெண்ட். அதோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? நியூக்ளியர் நான் ப்ரொடக்ஷன் என்னமோ ஒண்ணு, அது போட்டு பாத்துங்க சரியா? என்என்பிடி அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் கையெழுத்து போட்டிருக்கு. அப்ப ALLAHவுடைய உத்தரவுக்கு நேர மாற்றமா இது என்ன பண்ணிருச்சு, நிராகரிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு எந்த இஸ்லாமிய நாடு பார்த்தோம் Israel பயப்படுறதே இல்ல. அடி அப்படிங்கிறான், அடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவன் இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணல. அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, எல்லாத்தோட ஜாஸ்தியா இருக்கு, ரகசியமா இருக்கு, சீக்கிரட்டா இருக்கு. யார் அவனுக்கு கத்துக் கொடுத்தா? அவன் என்ன சொல்றான்? அவனுக்கு அரசியல் சாசனமே கிடையாது. யாருக்கு? Israel ல. அவன் என்ன சொல்றான்? தௌராத்துக்கு மாற்றமா நாங்க ஒரு அரசியல் சாசனத்தை நாங்க வந்து உருவாக்க மாட்டோம் அப்படிங்கிறான். சரியா? அப்ப அவனுடைய ஆர்குமெண்ட்டே என்ன? மெயின் ரப்பு பராமரிப்பு, உலகத்தை நிர்வாகம் எப்படி செய்யணும் அதை நாங்க பார்த்துக்குவோம். அப்போ தஜ்ஜாலை பத்தி இன்னும் சில தகவல் சொல்றோம். ரசூல்லா வந்து சொல்லக்கூடிய இது என்னன்னா, முஸ்னத் அகமதுல பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அவனுடன் எல்லா மொழி பேசுபவர்களும் இருப்பார்கள். இப்போ சீக்ரெட் சொசைட்டிக்கு போங்க, ஆல் லாங்குவேஜஸ் பேசக்கூடிய இருப்பாங்க.
நம்மளை விட தமிழ் சூப்பராக பேசக்கூடிய எத்தனையோ உளவாளிகள் இருப்பாங்க. அரபியில் போனீங்கன்னா அந்த லாரன்ஸ் ஆஃப் அரேபியான்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவர் கிராத் பார்த்தீங்கன்னா நீங்க அசந்துருவீங்க. என்ன அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போடு போடுவான். என்ன எல்லா லாங்குவேஜும் அவங்களுக்கு கற்று வச்சிருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க அவனுடைய நிறம் வெள்ளை பளீரென்னு இருக்கும், வெள்ளை நிறத்தில் தஜ்ஜால் இருக்கும், ஒயிட் ரேஷியெல்லாம் இருப்பான் அவன் வரும்போது. தஜ்ஜால் மக்களை போல் கடை வீதிகளில் நடமாடுவான், உணவு அருந்துவான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, முஸ்னத் அகமதுல பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ பதிமூணாயிரத்தி ஒண்ணுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு தஜ்ஜால் குறித்து எச்சரித்து விட்டேன், ஆனால் நீங்கள் அவனை அறிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று அஞ்சுகிறேன். சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, என்னதான் நான் சொன்னாலும் கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னு நான் பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப தஜ்ஜால் வந்து ரொம்ப லாங் பீரியட் இருப்பான் இருக்குல்ல, அதே வாசகத்தோட ஒரு ஹதீஸ் வருது, தஜ்ஜால் பூமியில் ALLAH நாடிய காலம் வரை தங்குவான். இப்ப இந்த இடத்துல நாற்பது நாட்கள்னு இல்ல, நாற்பது வருடங்கள், நாற்பதுங்கிறது. அப்ப நாற்பதுக்கு என்ன மீனிங்கிறது இந்த இடத்துல இன்னொரு ஹதீஸ்ல வச்சு பார்க்கும்போது நீண்ட காலம் அப்படிங்கிற. ஏன்னா அவன் படைக்கப்பட்ட காலத்துல இருந்தே இருக்கான். இப்போ இப்ப பார்த்தா கூட ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு அவனுக்கு வயசு, நீண்ட காலமா அவன் பூமியில தான் இருக்கான். அப்பவே ஜசாசா விட்டு ரசூலா வந்துட்டாரா, ரசூலாவுக்கும் மக்காவாசிகளுக்கும் போர் நடந்தான்னு விசாரிச்சவன் இப்போ வந்து ரஷ்யா என்ன கணக்குல இருக்கு, அமெரிக்கா என்ன கணக்குல இருக்குன்னு விசாரிக்கவே மாட்டானா. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு தஜ்ஜால் வந்து போட்டு அழகா உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். உட்காந்து போட்டு உலகத்துடைய டிவி எல்லாமே போட்டு விட்டு ஒரு ரூம்ல உட்காந்து கண்ட்ரோல் ரூம்ல அப்படி உட்காந்து ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பான். அழகா இருக்கு அவனுக்கு, ஃபைவ் ஜி இருக்கு, டெக்னாலஜி இருக்கு. அப்போ இதே வந்து பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல பதிமூணாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸ், ALLAH தஜ்ஜாலுடன் ஷைத்தான்களை அனுப்பி வைப்பான், அவர்கள் மனிதர்களுடன் பேசுவார்கள், மக்களை சோதனையில் ஆழ்த்துவார்கள். ஜின்கள் அவங்களோட இருக்கும். இப்போ இதான் சொல்றேன், ஜின்களை என்னன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிருப்பான். நான் தான் தம்பி சுலைமான் நபி, என் மேல ஈமான் கொள்ளு அப்படின்னா அந்த கெட்ட ஜின்கள் என்ன பண்ணும், சில மேஜிக் வேலை பண்ண உடனே சரி இவன் தான் சுலைமான் நபி ஆட்டுக்குன்னு நம்புவான். இப்போ இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல இன்னொரு தகவல் வருது. அபு சைதல் குதிரையில் என்ன கூறினார்கள், யார் சூரா கஹஃப் எவ்வாறு இறங்கியதோ அதே விதத்தில் ஓதுவாரானால் தஜ்ஜால் அவரை வீழ்த்தி விட முடியாது. சூரா கஹஃப் வெறும் ஓதுறது இல்லை, அது என்ன மீனிங்ல இறங்கிச்சோ அந்த மீனிங்ல ஓதணும். இப்ப எதுனா அந்த மீனிங்கு அதுதான் சொல்றோம். நம்ம quran ஏ மொத்த quran ஏ எது ALLAH சொல்றான்ல, இந்த வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஒரு சிலர் ஓதுறாங்க, ரொம்ப கம்மி தான். ஏன் நான் தவக்குல் ஆலிம்கள் மேல வச்சிடறேன். நேர்வழி யார் காட்டுவா? ஒரு குறிப்பிட்ட உலமாக்கள். ALLAH மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதான் அல்லாமா இக்பால் கேப்ப சொல்லுவார், புத்தோம் சஹே துஜே உமீதி குதா சே நா உமீதி பத்தா முஜே அவர் காஃபிரிக்கா. இதுக்கு மேல என்னடா காஃபிர் ஆகணும், ALLAH தவிர மத்த எல்லா மேலேயும் நீ நம்பிக்கை வச்சிருக்கிற அப்படின்ட்டு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, எங்க எங்க கம்பெனி உலமாக்கள் எங்க இந்த பிராண்டை பாருங்க, அந்த சீல் இருந்துச்சுன்னா அந்த பயான்ல போய் நீங்க உட்காருங்க, சொர்க்கத்துக்கு போயிருவீங்க. அது வேற சீல் இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா போக மாட்டீங்க. அப்ப யாரை நம்புறீங்க? வழி நேர்வழி காட்டுபவன் யாரு? ALLAH. ALLAH இல்லையா? இப்ப ALLAH ALLAH எனக்கு நேர்வழி காட்டுவாங்கிற அந்த நம்பிக்கையோட quran ஐ எடுத்து திறந்து படிச்சா அவனுக்கு தான் ALLAH நேர்வழி காட்ட மாட்டானா? அப்ப எது சஹாபாக்களுடைய வழி நல்லா காட்ட மாட்டானா? இவங்க சொல்ற சஹாபாக்கள் வழி இல்லைன்ட்டு இப்ப இவங்க இருக்கிற ஒரு ஆளுமே இப்போ சொல்றாருல, இது வந்து சஹாபாக்களுடைய வழி கிடையாது, தஜ்ஜாலுடைய வழின்ட்டு. நேற்று வரைக்கும் அவருக்கு அவர் முஃப்தினா என்னன்னு தெரியுமா, ஃபத்வானா என்னன்னு தெரியுமான்னாங்க. இப்ப முஃப்திக்கு என்னப்பா தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே மாறிடுச்சு. இப்போ என்ன சில ரியாலிட்டிக்கு வருவோம்.
இப்போ Israel வந்து என்ன பண்ண போகுது, தஜ்ஜால் வந்து என்ன பண்ண போறான், அந்த தஜ்ஜாலுடைய நாட்களை பத்தி ஒரு தாவில் வந்து இவர் இம்ரான் ஹுசேன் அவர்கள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தஜ்ஜாலுடைய நாள் ஒரு வருடம் போன்ற முதல் நாள், ரெண்டாவது நாள் ஒரு மாதம் போன்ற நாள், மூணாவது நாள் ஒரு வாரம் போன்ற நாள். அப்ப முதல் நாள் எப்போ அவனுக்கு தொடங்கிச்சு அப்படின்னா, முதல் முதல்ல நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துல ரினைசன்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாதிரியார்களுக்கு எதிராக, அதாவது சர்ச்சுக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி பண்ணி புரோட்டஸ்டன்ட்ங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அரசியல் விவகாரங்களில் கட இந்த மத குருமார்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்ச் தனி ஸ்டேட் தனி அப்படின்னு அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க. புரியுதுங்களா? இது வந்து என்னது, இது வந்து தஜ்ஜாலுடைய ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டார்ட் ஆகுது. இங்க இருந்து தான் அது வரைக்கும் உலகத்தை ஆண்டு ஆண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் யாரு, மதம் சார்ந்த அமைப்புகள் தான். கட்சியா இருக்கட்டும், ஒரு குழுவா இருக்கட்டும், ஒரு இனமா இருக்கட்டும், எல்லாமே மதவாத ஆட்சிகள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு மதம் ஆட்சி பண்ணும், ஒண்ணு கிறிஸ்தவ ஆட்சி பண்ணும், இல்லைன்னா நெருப்பு வணங்கிகள் ஆட்சி பண்ணுவாங்க, முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ளே தான் மாறி மாறி வந்துச்சு. மதங்களை ஓரங்கட்டுன்னு சொல்லி முதல் முதலில் குஃப்ரு இந்த உலகத்திற்கு லான்ச் செய்யப்பட்டது இங்கிலாந்துல. அந்த இங்கிலாந்துக்கு வந்து பேக்கப்பா இருந்தது யாரு, தஜ்ஜால். அவங்க தான் துப்பாக்கி கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தான் இவங்க கத்தி வச்சிருக்கும் போது அவங்க துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. இங்க காலித் பின் வலிதே இருந்தாலும் ஏகே ஃபார்ட்டி செவன் முன்னாடி வேலைக்காகாது. ஆமா, என்னதான் வாலி இப்படி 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 இப்படின்னு வீசினீங்க, அவன் எடுத்துட்டு வந்து ஒரு புல்லட் அடிச்சானா அப்படிதான் நடந்திருக்கு கூத்து. படையெடுத்துட்டு வராங்க. எத்தனை பேர்? ஐம்பது ஐம்பது தானே வரட்டும். நான் வந்தவன் துப்பாக்கி நூறு மீட்டர் முன்னாடியே எல்லாரையும் காலி. கிட்டே கிட்டே போக முடியாது. நீங்க ஒரு வெள்ளைக்காரனையும் கொல்ல முடியாது. துப்பாக்கி எப்படி அவன் கண்டுபிடிச்சான்? தஜ்ஜாலு அவன் தான் அவனுக்கு அந்த டெக்னாலஜி கற்றுக் கொடுத்தான். நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா ALLAH உங்களுக்கு முஸ்லீம்களுக்கு முதல்ல கற்றுக் கொடுத்துருப்பான். நம்ம என்ன பண்ணோம்? நம்ம அதுக்கு மேல அநியாயம் பண்ணியிருக்கோம். ஓட்டமனம் பேரா இருக்கும்போது அதுக்கு மேல அநியாயம் பண்ணியிருக்கோம். இந்த ஐபிசி தமிழ்லன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் இருக்கு. அந்த சேனல்ல ஆறாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு டாக்குமெண்ட்ரி போட்டிருக்காங்க. சின்னதுதான், ஒரு பத்து நிமிஷம் டாக்குமெண்ட்ரி தான். அதில் பாருங்க. அதில் அவர் சொல்றாரு, வல்லரசுனா என்ன டெஃபினேஷன் அவர் சொல்றாரு. வல்லரசுனா என்னன்னா, ஓட்டமன் ஒரு ஓட்டமன் எம்பையர் இருக்குல்ல, அதாவது உஸ்மானிய கிலாஃபத்து, அதுக்கு எதிராக வந்து கலகம் செஞ்சிருக்காங்க ஆர்மீனிய மக்கள். எங்களுக்கு சுதந்திரம் வேணும், நாங்கள் தனியா இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு காலத்துல. அது எப்போ நடந்ததுங்கிறது நான் டீட்டெயில் எடுக்கல, அது பார்த்துக்கு நெட்ல கிடைக்கும். அப்போ அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆர்மீனிய அந்த கிறிஸ்தவ மக்கள் மேல மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை உஸ்மானிய கிலாஃபத் பண்ணியிருக்கு. அவங்களுடைய பெண்களை வந்து கொண்டு வந்து அவங்கள வந்து அடிமைகளா வச்சு அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அநியாயம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த அரசாங்கம் எந்த ஒரு நாட்டின் மீது ஒரு சிறிய தாக்குதல் ஏற்படுத்தி அதற்கு பதிலடியாக பெரிய தாக்குதல் யார் கொடுக்குறாங்களோ அவன் தான் வல்லரசுங்கிற. வல்லரசுங்கிறது ஒரு சர்டிபிகேட்லாம் கிடையாது. என்ன அது வந்து இந்தாங்க வல்லரசாக இந்த வருடம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் அவன் சொல்லிக்குவான், நான் தாண்டா பெரிய ரோடிமா, நான் தான் பெரிய வல்லரசுமா. இப்போ வல்லரசு என்னன்னா, அவனை எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லாம இருந்தாங்கன்னா அவன் தான் வல்லரசு. அது மாதிரி ஒரு காலத்துல பவரா இருந்தது யாரு? ஓட்டமன் எம்பையர். அதுக்கப்புறம் பவரா இருந்தது யாரு? பிரிட்டன். அதுக்கப்புறம் பவரா இருந்தது யாரு? இங்கிலாந்து, இது அமெரிக்கா. அதுக்கப்புறம் இன்னைக்கு யார் பவரா இருக்கிற? Israel. அது அவர் சொல்றான், அந்த அந்த டாக்குமெண்ட்ரியில சொல்றாரு, இன்னைக்கு Israel உடைய நிலைமை இது, யாருனாலையும் தடுக்க முடியல, அமெரிக்கானால கூட தடுக்க முடியல. எல்லாரும் சொல்றாங்க தப்பு, எல்லாரும் சொல்றாங்க தடுக்க முடியல. அப்ப யாரு வல்லரசு?
அமெரிக்கா வல்லரசா Israel வல்லரசா? ஒன்றும் பண்ண முடியாது. அமெரிக்காவை மிரட்டுறாங்க, புரியுதுங்களா? இது ஒரு முக்கியமான தகவல், அவங்களுடைய நாட்களை சொல்றேன். அடுத்தது என்னன்னா, அந்த ஏஐபிசி தமிழ்ல பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஒரு டாக்குமெண்ட்ரி அவங்க போடுறேன். அவர் என்ன சொல்லி அந்த அந்த அதில் பேசக்கூடிய அந்த ஆங்கர் வந்து சொல்றாரு, ஒரு நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வாக்குல Israel போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சப்பாத் நிகழ்ச்சி நடந்தது, சனிக்கிழமை அந்த சப்பாத்துங்கிற அந்த ஒரு சடங்கு, அந்த அந்த ஃபெஸ்டிவல் என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. போனேன், சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு முக்கியமான ஒரு யூத பெரும்புள்ளி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். பேசிட்டு இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னதான் உங்களுடைய டார்கெட்டு அப்படின்னு. அப்படி பேச்சுவாக்கில் நம்ம அப்படியே கேட்டோம். கேட்டதுக்கு அவர் சொன்னார், எங்களுக்கு மூணு இலக்குகள். அதுல முதல் இலக்கு தனி நாடு, அது கிடைச்சிருச்சு, இப்போ எங்ககிட்ட தனி நாடு இருக்கு. ரெண்டாவது இலக்கு அமளிக்கர்களை வெளியேற்றுவது, அமளிக்கர்களை வெளியேற்றுவது. அது என்ன அமளிக்கர்கள் அப்புறம் சொல்றேன். மூணாவது என்ன அப்படின்னா, அமளிக்கர்கள் வெளியேற்றப்பட்டால் அல் அக்ஸாவை தகர்த்து மூன்றாவது தேவாலயம் கட்டுவது. இவர்கள் வெளியேற்றப்பட்டால் ஒரு வாரத்துல நாங்கள் கட்டிடுவோம், அந்த அளவுக்கு நாங்க வந்து எல்லாமே செட்டப் பக்காவா வச்சிருக்கோம், ஒரு வாரத்துல நாங்க கட்டிடுவோம். இது அமளிக்கர்கள் யாரு அப்படின்னா, அஞ்சாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்னாவது வசனத்துல ALLAH சொல்லுவோம் பாருங்க, என் சமூகத்தாரே, உங்களுக்காகவே ALLAH விதித்து விட்ட தூய பூமியில் நுழைந்து விடுங்கள், இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தால் பேரிழப்புக்கு உள்ளவர்கள். மூசா நபி ALLAH சொன்னான்ல, இந்த ஊருக்குள்ள போய் நுழைங்க, அந்த ஊர் மக்களை வந்து வெளியே துரத்துங்கன்ட்டு. அதற்கு அவர்கள், மூசாவே, அப்பூமியில் மிக்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இவங்க தான் அமளிக்கர்கள். இப்ப புரியுதா? இவங்க டக்கு மூசா நபி காலத்துல ALLAH போட்ட உத்தரவை இப்போ நிறைவேற்றுறாங்களாம். அதனால அது பாவம் இல்லையா? ஏன்னா ALLAHவே உத்தரவு போட்டது. இப்ப இந்த குழந்தைகளை இங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னு புரியுதா? எப்படி அங்க இருக்கிற பெண்கள், அங்க யூதர்கள் எல்லாமே எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்க? ALLAH தானே சொல்லியிருக்கான், அங்க இருக்க வெளியேற்றிட்டு போய் பிடிங்க. ALLAH சொன்னது எப்போ? அப்போ வாழ்ந்துட்டு இருந்தவங்க அமளிக்கர்கள் யாரு? இப்போ இருக்கிறவங்க இந்த வந்து இவன் வந்து அமளிக்கரா? ஆனா பூர்வக்குடி மக்கள் அமளிக்கர்கள்னு இவன் சொல்றான். இவன் என்ன சொல்றான்? அதனால தான் நாங்க என்ன பண்றோம், அந்த அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாங்க பலவீனமா இருந்தோம், மூசாவை நீயும் இறைவனும் போய் சண்டை போடுங்கன்னாங்க. இப்போ எங்களுக்கு பலம் வந்துருச்சு, அதனால நாங்க அடிக்கிறோம், அதனால இவங்களை அடிக்கிறது எங்களுக்கு குற்றம் இல்லை. எவ்வளோ இதுதான் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து எங்களுக்கு இது கிடையாது அப்படிங்கிறாங்க. இது நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இப்போ அப்படி கணக்குப்படி பார்த்தா தஜ்ஜாலுடைய முதல் மூன்று நாட்கள், ஒரு நாள் வருடம் போன்றது. அது எடுத்தீங்கன்னா இந்த இங்கிலாந்துடைய ஆதிக்கத்துல இந்த உலகம் இருந்தது. அது இரண்டாம் உலகப் போரோட முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்கா தான் உலக வல்லரசா, உலக கரன்சியா, உலகத்துடைய தலையெழுத்தை நிர்மாணிக்கக்கூடிய அரசாங்கமா தலையெடுத்தது. இது வந்து ஒரு நாள் ஒரு மாதம் போன்றது. இதுவும் வந்து இப்போ சமீபத்துல முடிஞ்சிருச்சு. ஆப்கான்ல இருந்து அவங்க வெளியே போனாங்கல்ல, அப்பவே அமெரிக்காவுடைய வல்லரசு பட்டம் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க. இனி வந்து யார் வல்லரசு அப்படின்னா Israel தான். இது ஒரு வா தஜ்ஜாலுடைய மூன்றாவது நாள்ல நம்ம ஆல்ரெடி இருக்கோம். அடுத்தது எதுன்னா நார்மல் நாள். நார்மல் நாள்ல தஜ்ஜாலே வெளியே வந்துருவோம். அப்போல்லாம் ஃபித்னாலாம் இருக்காது, டைரக்டா சமாதி தான். யாரும் எந்த ஃபித்னாவும் கிடையாது, பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான், வேற எதுவுமே இருக்காது. அப்போ அந்த லெவல்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எந்த எட்ஜில் இருக்கோம் புரியுதா? தஜ்ஜாலுடைய மூணாவது ஃபேஸ்ல நம்ம இருக்கோம். அது வந்து இந்த அளவுக்கு இருக்கும். அது ஏழு வருஷமா இருக்கலாம், ஏழு வாரம், ஒரு வாரம் போன்றதுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட போட்டீங்கன்னா ஏழு வருஷம் வரும். புரியுதா? அது எவ்வளவு டைமுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இதுதான் வந்து அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம். அது பொருத்தமாகவும் இருக்கு.
அதுல இன்னும் நம்ம நிறைய கேள்விகள் எழுப்பலாம். உதாரணத்துக்கு பிரிட்டன் வந்து இப்ப இந்தியா வந்து நமக்கு சுதந்திரம் கொடுத்துச்சு, நம்ம எல்லாம் என்ன சந்தோஷப்பட்டோம், நம்ம வந்து சுதந்திரம் போராடினாங்க அதனால கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, Israel யார் போராடினாங்க? Israel ஐ விட்டு இங்கிலாந்து வெளியே போச்சு இல்ல, Israel ல யார் போராடினாங்க? ஜெருசலத்தை விட்டு இங்கிலாந்து எப்படி போச்சு? நைட்டோட நைட்டா போச்சு. சுதந்திர போராட்டத்தெல்லாம் யாரும் போராடல, பிரிட்டன் கையில தான் இருந்துச்சு. தூக்கி அப்படியே Israel யூதர்கள் கையில ஒரு ராணுவத்தை கொடுத்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டு போனாங்க. தெரியுதா? இவங்க எல்லாம் எதுக்காக எதுக்கோ யாருக்கோ கட்டுப்பட்டு செயல்படுற மாதிரி இருக்கா? எந்த வல்லரசு நாடாவது அது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி, உலகத்துக்கே நடு சென்றது. கிட்டத்தட்ட வியாபார தடங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க இருந்தா சுயஸ் கேனல் போகுது, அங்க இருந்தா இந்த ரெட் சி வழியான இது டிரான்ஸ்போர்ட், யூரோப் வழியான டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அந்த வழியா தான் போகுது. எகிப்து வழியா தானே சுயஸ் கேனல் வழியா தானே போகுது. அப்போ எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்த யாருமே போராடாம நைட்டோடு நைட்டா ஒரு அக்ரிமெண்ட் கூட போடாம, ஐநா சபையில கூட ஒரு நம்ம இதுக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க, நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு நமக்கு அக்ரிமெண்ட் இருக்கு. Israel ஓட அக்ரிமெண்ட் யாரையாவது காட்ட சொல்லுங்க பாப்போம். Israel ஓட மேப் Israel ஐ காட்ட சொல்லுங்க இன்னைக்கு, மத்தவங்கள விடுங்க. Israel ஓட மேப் Israel காட்ட சொல்லுங்க. ஏப்பா உன் நாட்டோட மேப் எனக்கு காட்டுப்பான்று. அவனுக்கே மேப்பே கிடையாது. எவ்வளவு நாள் நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டே போவேன், கடைசியா சொல்றேன் அதான் மேப். இன்னும் போயிட்டு இருக்கு, இருங்க இருங்க வரைஞ்சிட்டு இருக்கிறோம். இப்பதான் அவங்கள இந்த பக்கம் தள்ளி விட்டு gaza பக்கம் கொஞ்சம் இழுத்துருக்கோம். அப்ப இந்த பக்கம் கான் யூனிஸ் பக்கம் இழுத்து இப்போ கோடு இந்த பக்கம் போட்டிருக்கு. அடுத்து rafah பார்டர் அதுக்கு ஒரு இழு இழுத்தோம்னா அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்க வரணும் அங்க வரணும், பாதி மதீனா வரைக்கும் வர வேண்டியது இருக்குல்ல. அதுக்குள்ள அவசரப்பட்டு மேப் கேட்குறீங்க, பொறுமையா இருங்க அப்படின்றோம். அப்போ தஜ்ஜாலுடைய எக்ஸிட் தான் என்ன, Israel உடைய டவுன்ஃபால் ஆகும். இப்போ Israel எடுத்தீங்கன்னா இப்போ வந்து பீக்கில் போகும். இப்போ இது என்ன நடக்கும் அப்படின்னா ரசூல்லா சொல்றாங்க மிஷ்காத்துல, Greater Israel உருவாகும் ரசூல்லா சொல்றாங்க. ஹிலாஃபத் பைத்துல் முகத்தஸில் நிலைநிறுத்தப்பட்டால், அப்போ அந்த தஜ்ஜால் என்ன பண்ணுவான், இது இறையாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவனை நம்ப வைப்பான். யாரா? யூதனை. அதான் நம்பிட்டு இருக்கான் இன்னி வரைக்கும் அவன். அமளிக்கர்களை வெளியே துரத்தி இங்க ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டால் கடவுளின் கிருபை எனக்கு இறங்கும், அது நிறைய, அது வந்து நீ என்னது நிரந்தரமான ஆட்சி. ALLAH சொன்னால அந்த மரத்தை நெருங்காதுன்ட்டு, அந்த மரம் அது பர்மனண்டா இங்க தங்கக்கூடிய ஒரு ஆட்சி. அப்பா ரசூல்லா சொல்றாங்க, அப்படி பைத்துல் முகத்தஸில் ஹிலாஃபத் நிலைநிறுத்தப்பட்டால் பூகம்பங்கள், சோகங்கள், மறுமையின் அடையாளங்கள் நெருக்கத்தில் எதிர்பாருங்கள். அந்த நேரத்தில் மறுமை எந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கும் என்றால் எனது இந்த கை உனது தலைக்கு அருகில் உள்ளது போன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி மேல தலை மேல இப்படி கை வச்சு காட்டுறாங்க. அப்ப அவ்வளோ எட்ஜில் நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த உலகம், மனித குலம் எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம், ரொம்ப ரொம்ப ஒரு எட்ஜில் இருக்கும். எப்போ வேணாலும் பிளாஸ்ட் நடக்கும் தெரியாது. இப்போ அந்த ரம்ஜான் வந்து இந்த ரம்ஜான் ரொம்ப குரூஷியலான ஒரு ரம்ஜான். இப்போ ரம்ஜான்ல வந்து போர் நிறுத்தம் ஏற்படும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க, எல்லாரும் கணக்கு போட்டாங்க. கடைசியா போர் நிறுத்தம் இது வரைக்கும் ஏற்படலை. இதையேதான் பிராணியும் நம்ம அதிசய பிராணின்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் அந்த அடையாளம் தான். மேலும் அவர்கள் மீது நம்முடைய ஆணை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டால் நாம் அவர்களுக்கு பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை வெளிப்படுத்துவோம். நம்முடைய வசனங்கள் மீது உறுதியான நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தார்கள் என்று அது அவர்களிடம் எடுத்து கூறும். இப்ப வந்து இந்த இடத்துல வார்த்தை பார்த்தீங்கன்னா துக்கல்லு முகும் அப்படின்னு இருக்கு. துக்கல்லி முகும் அப்படின்னா களிமான வார்த்தை, பேசுறதுன்னு அர்த்தம். துக்கல்லி முகம்னா அவர்களை நோக்கி பேசுவது அப்படின்னு அர்த்தம். அதுலயே அதுக்கு அதே அரபிக் வேர்டுக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்கு, அவர்களுக்கு நோவினை கொடுக்கும் அப்படின்னு. இப்ப அதை ஃபிட் பண்ணீங்கன்னா இந்த பூமியிலிருந்து வந்திருக்கு, பூமியில இன்னைக்கு முளைச்சிருக்கிற இந்த மிருகத்தனமான ஆட்சி மனிதர்களுக்கு நோவினை கொடுக்குதா இல்லையா? மூமினையும் முனாஃபிக்கும் தனித்தனியா பிரிக்குதா இல்லையா? அடையாளம் போடுறதுல இவன்லாம் மூமினு, இவனுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கு, இவனுக்கெல்லாம் மனசாட்சி இல்லைன்னு பிரிக்குதா இல்லையா? இதுக்கு மேல என்ன வேணும்?
பேசும் பிராணி வரும், பேசும் பிராணி வருங்கிறாங்க. அப்ப ஜஸ்ஸாசா அன்னைக்கே பேசிருச்சே. இப்ப இவங்க கணக்குப்படி ஒரு மிருகம் தான் பேசிச்சு, அது மனித அது மனிதனும் இல்ல, அது உளவாளியும் அல்ல அப்படின்னா உங்க கணக்குப்படி ஜஸ்ஸாசா என்னைக்கோ பேசிருச்சு, அதானே பேசும் பிராணி, அது பேசிருச்சா. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? புதுசா என்ன போய் இன்னொரு பே இன்னொரு பிராணிக்கு வெயிட் பண்றோம். அந்த பிராணி வந்து ALLAHவுடைய ஆயத்துக்களை வந்து சொல்லி சொல்லி கொடுக்குமா. இன்னைக்கு வந்து ஒரு பிராணி பேசிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அறுத்து பத்து ரூபாய். என்ன இது ஒரு ஏஐ ரோபோட்டா இன்னைக்கு இருக்கிறதுக்கு? இன்னைக்கு கடைசியா துருவராதி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இன்னைக்கு என்ன பத்து மார்ச், ஏன்னா வீடியோ எப்போ போஸ்ட் ஆகும். கடைசியா இந்த பத்து மார்ச்சுக்கு முன்னாடி துருவராதி போட்டிருக்க வீடியோ பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இப்போ எப்படி வந்துருச்சுன்னா, எனக்கு மேகத்துல உட்காந்து ஒரு மனிதன் படிப்பது போன்று ஒரு வீடியோ வேணும்னு கேட்டா ஒரு வீடியோ அதே உருவாக்கி கொடுக்குது. அந்த மனுஷன் உலகத்துல இல்லாதவன், புரியுதா? அந்த மனுஷன் உலகத்திலே இல்லாதவன் வீடியோவா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அப்போ என் போட்டோ கொடுத்து இவன் வந்து ஒரு பேங்கை கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து கொடுனா எக்ஸாக்ட் அக்யூரேட்டா அதை எடுத்து கொடுக்கும். ஆலிம் ஒரு ஆளை டேமேஜ் பண்ணணும்னு வச்சுங்க, அவரை வந்து டீஃபேக்குங்கிறதெல்லாம் தாண்டி போய் நீ வேற மாதிரி போயிருச்சு. அப்போ மனிதர் யாரும் சொல்ற மனித குலமே இப்போ தேவையற்றதாயிருச்சு, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தஜ்ஜாலுடைய அந்த பிடி வந்து நெருங்கி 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 மிக மோசமா அது போயிருச்சு.